Hello all, welcome back to Victory Exams Academy. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம் T N P S C group four and group two two thousand twenty சிக்ஸோட outsource books list என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. அதை நம்ம எதை வச்சு அனலைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்ம இப்போ கேட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட group four and group two அந்த எக்ஸாம்ஸ் கொஸ்டின் பேப்பர் வச்சு அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு லிஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதே பேசிஸில் இப்போ வந்து நம்ம தமிழுக்கும் அதே போல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான outsource என்ன அப்படிங்கிற லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவோட அனாலிசிஸில் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் நம்ம குரூப் டூக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு லிமிடெட் புக்ஸ் தான் சொல்லியிருந்தோம். ஸோ ஒரே ஒரு ஆத்தர் தான், அந்த ஆத்தரோட புக்ஸே நம்ம எல்லா யூனிட்ஸ்க்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாபிக்குக்கும் நம்மளுக்கு ஒவ்வொரு புக்ஸ் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த புக்ஸ் மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் இம்பார்ட்டன்ட் புக்ஸ் வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபிஃப்டீன் இம்பார்ட்டன்ட் புக்ஸ்ல இருந்து தான் இப்போ குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு அதிகப்படியான தமிழில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த புக் லிஸ்ட்டை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அப்போ இந்த புக் லிஸ்ட் வந்து அப்கமிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ரோச் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்து தரவு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக தமிழ்ல நைன்டி ப்ளஸ் எடுக்கலாம். ஸோ அப்போ ஈஸியாக நம்ம நைன்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கான tamil outsource புக் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த லிஸ்ட்ல டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் questions important topics in Tamil அப்படின்னா எது எதெல்லாம் நான் பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு சிலபஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா என்னடா இதில் எதுவுமே படிக்கிறதே கிடையாது, எல்லாமே நம்ம வந்து ஓனாக எழுதுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு தான் நம்ம சிலபஸ் பார்க்கும்போது கெஸ் பண்ணியிருந்தோம். ஸோ தமிழில் நம்மளுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் கொஸ்டின் பேப்பர் பார்த்ததுக்கப்புறம் எங்கிருந்து அந்த கொஸ்டின் வந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க கொஸ்டின் எடுக்கும்போது ஒவ்வொரு டாபிக்குமே ஒவ்வொரு புக்ல இருந்து அவங்க ரெஃபர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து மரபு தொடரா இருக்கட்டும், இல்லை மயங்கொலிகளா இருக்கட்டும், கலைச்சொற்களா இருக்கட்டும், இது எல்லாமே தனித்தனியா கலைச்சொற்களுக்கு இருக்கக்கூடிய தனியான இருக்கக்கூடிய ஒரு புக். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப கலைச்சொற்கள் மயங்கொழிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். மயங்கொலி சொல் அகராதினே ஒரு டிக்ஷனரி மாதிரியான ஒரு புக் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த புக் வந்து வரதராஜ் அவர்கள் எழுதின அந்த புக்கு. ஸோ அந்த நூல்ல இருந்து தான் வந்து இந்த மயங்கொலிக்கான கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அப்ப நம்ம குறிப்பிட்ட ஒரு சார்ட் ஆஃப் நம்ம சிக்ஸ் டு டுவெல்த்ல இருக்கக்கூடிய மயங்கொலிகள் மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிருந்தோம். ஸோ நம்ம புக் சோர்ஸ்ல இருந்து இல்லாம, ஸ்கூல் புக் சோர்ஸ்ல இருந்து இல்லாம அவுட் புக்ல இருக்கக்கூடிய அந்த புக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து அரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய மேஜர் ஒரு ஹார்ட் அண்ட் டிஃபிகல்ட்டான ஜாப் என்னன்னா is to study all these books. So இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாகணும். ஸோ இந்த புக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இந்த ஃபிஃப்டீன் புக்ஸும் பார்த்தாகணும். ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக படிச்சாதான் நைன்டி ப்ளஸ் எடுக்க முடியுமா நாம, ஏன்னா எப்போ வந்து நம்மளுக்கு தமிழ் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து அப்படிதான் இருந்திருக்கு. ஸோ அதனால இந்த புக்ஸோட நாலேஜ் வந்து நீங்கள் கேதர் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தது டிஎன்பிஎஸ்சி டுவெண்ட்டி சிக்ஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நைன்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான எக்ஸாக்ட் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. சரி, இப்போ இந்த two thousand twenty five question T N P S C group four and group டூவில் அதிகப்படியான கொஸ்டின்ஸ் எந்தெந்த டாபிக் போர்ஷன்ஸ்ல இருந்து கவர் ஆயிருக்கு தமிழ்ல, தமிழ் சிலபஸ்ல எதுல இருந்து கவர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து மரபு தொடர், அதுக்கப்புறம் மயங்கொலிகள்ல ஜாஸ்தி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, கலைச்சொற்கள்லையும் வந்திருக்கு, அயற்சொற்கள்லையும் வந்திருக்கு. அது போக நம்மளுக்கு இந்த tamil valam மற்றும் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்ல இருந்தா நம்மளுக்கு நிறைய கொஸ்டின்ஸ், அரௌண்ட் எயிட் கொஸ்டின்ஸ் மட்டுமே இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்ல வந்து வந்திருக்கு.
அது போக பிரித்தெழுதுக, அதே போல வந்து தமிழ் சொல் விளக்கம். ஸோ அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறதும், அதே போல பழமொழி. இந்த பழமொழி வந்து நம்ம ஆஹ் ஆஹ் பழமொழி நானூறு புக்கு அதுக்கு கண்டிப்பா படிச்சாகணும். இந்த பழமொழி வந்து இப்போ அட் ப்ரெசென்ட்ல இருக்கக்கூடிய அந்த பழமொழி புக்கான ஜெகநாதன் சாரோட புக்கும் வந்து அதுல இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதே போல வந்து நம்ம பழமொழி நானூறும் வந்து அதையும் நம்ம பார்த்தாகணும். அது போக நன்னூலோட விளக்கம், அதே போல தொல்காப்பியம், அதே போல புறநானூரோட மூலம் உரை வந்து நம்ம கண்டிப்பா அதில் பார்த்துருக்கணும். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். இதுல இருந்து அதிகப்படியான கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்க அடுத்து போகக்கூடியவங்க இந்த டாபிக்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. இந்த அட்லீஸ்ட் இந்த புக்ஸ் மட்டுமாவது நீங்க தரவு பண்ற மாதிரி பார்க்கணும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இன் தமிழ்னு சொல்லி நான் எஸ்பெஷலாக அதை வந்து ஸ்பெசிஃபிக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கான ரீசன் வந்து இதுல இருந்து அதிகப்படியான கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கனால நம்ம இந்த டாபிக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ நம்ம பார்க்க போறோம். சரி, இப்போ இந்த ஃபிஃப்டீன் புக்ஸ் வந்து நான் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபிஃப்டீன் புக்ஸும் கண்டிப்பாக வாங்கணுமா, எப்படி போய் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த புக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த புக்ஸ்க்கான சைட்லேயே வந்து அந்த புக்கோட இமேஜ் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுற வீடியோவில். ஸோ இந்த புக்கை நீங்கள் எந்த ஆன்லைன் வெப்சைட்ல இருந்து வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னா. அப்படி இன்கேஸ் என்னால் வந்து புக்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு தனியாகவே ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிவைஸ்லையுமே, அதாவது நீங்கள் ஃபோன்லேருந்து நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் சிஸ்டம் வச்சிருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்தெந்த வெப்சைட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் லிங்க்கையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் புக் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இளங்குமணரோட tamil valam அப்படிங்கிற அந்த நூல் தான். நம்மளுக்கு ஒரு ஒரே ஒரு லெசன் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருந்துருப்பாங்க ஸ்கூல் புக் சோர்ஸ்ல. தமிழ் tamil valam அப்படிங்கிற ஒரு லெசன் நம்ம படிச்சிருப்போம். இளங்குமணர் ஒவ்வொரு பொருள், அதாவது எந்தெந்த வார்த்தைக்கு என்னென்ன இது, எதெல்லாம் வந்து இப்போ தாள் அப்படின்னா அதுக்கு என்னென்ன, இழைக்கான வேறு பேர்கள் என்ன, அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு லெசன் மட்டும் நான் பார்த்திருப்போம். இந்த புக்கு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ தமிழ் ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கான வளங்கள், அதுக்கான வேறு வேறு பேர் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த தமிழ் இளங்குமணனாரோட புக்ல வந்து இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டிய புக்கு. கண்டிப்பா அதை வந்து நீங்க பார்த்தே ஆகணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மரபு தொடர் அகரவரிசை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மரபு தொடர் தான் கொடுத்துருப்பாங்க. இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம். ஸோ இந்த மரபு தொடர் வந்து உங்களுக்கு அகரவரிசையில கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஆள் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதே போல ஆஹ் கால வரக்கூடிய அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு அகரவரிசையில கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து இது வந்து தமிழ் பாதுகாப்பு கழகம் சென்னை வெளியிட்ட அந்த மரபு தொடர் தான் வந்து உங்களுக்கு இப்போ அவைலபிளா இருக்கு. நீங்க வேணும்னா அதை நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த புக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Because நீங்க லைப்ரரியில போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கலாம். ஸோ அந்த புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்றதுங்கிறது அந்த வெப்சைட்ல எதுவுமே அவைலபிளா இல்லை. ஸோ வேணும்னா நீங்க பிடிஎஃப்ல இதுல நீங்க பாத்துக்கலாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான புக்கு நல்ல தமிழில் எழுத வேண்டும். ஸோ இந்த புக்ல இருந்து தான் இப்போ கேட்ட டிஎன்பிஎஸ்சியில எட்டு கொஸ்டின்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்திருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பரந்தாமனார் பரந்தாமனார் வந்து எழுதின இந்த நூல் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற ஒரு புக் வந்து அவைலபிளாவே இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த எட்டு கொஸ்டின்ல நம்மளுக்கு மொழிக்கலப்பு அப்படிங்கிற அந்த தலைப்புல இருந்து மூணு கொஸ்டின் வந்திருக்கு. பகர அடைப்புக்குறி இதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து நான் வந்து எந்த இந்த புக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த புக்ல எந்த பேஜ் நம்பர்ல இருந்து எந்தெந்த கொஸ்டின் வந்திருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் புக் ப்ரூஃபோட உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து காட்டுறேன்.
ஸோ இதுல ஒரு எக்ஸாக்டா நீங்க வந்து இதெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கிறதுக்காக நான் இது எது இதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பகர அடைப்புக்குறியும் இந்த புக்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. அதே போல வந்து ஓதுதல், அதுக்கப்புறம் விளம்புதலும் இந்த புக்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. அதே போல அந்த ரகர வேறுபாடு இதுவும் இந்த புக்ல இருந்து தான் வந்திருக்கு. அதே போல அப்பாவி, அற்ப அற்ப ஆவி இப்படிங்கிற இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த புக் ரொம்ப ரொம்ப must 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 buy book. அது அப்படி உங்களுக்கு புக் கிடைக்கலன்னா நீங்க பிடிஎஃப் கூட டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இதோட கண்டென்ட்ல இருந்துமே நம்மளுக்கு கொஸ்டின் வந்திருக்கு. அதாவது இண்டெக்ஸ் பேஜ் கொடுத்துருப்பாங்களே அதுல இருந்தே கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான புக். இந்த புக் நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் பழமொழி. ஸோ இது வந்து ஜெகநாதன் சாரோட புக்ல இருந்து தான் கண்டிப்பா நம்ம பார்த்தாகணும். இந்த தமிழ் மொழியும் பழமொழியும் பார்த்தாகணும். அதே போல பழமொழி நானூறு நம்ம இந்த பழமொழிகளுக்காக பார்த்தாகணும். இதை வந்து இந்த புக்ல ஒரு பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே வந்து அகர வரிசைப்படுத்தி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் கொடுப்பாங்க. ஆனா ஆளா இருக்கக்கூடிய பழமொழி எல்லாமே அப்படியே லிஸ்ட் அவுட் ஆயிருக்கும். ஸோ அது உங்களுக்கு படிக்கவும் ஈஸியா இருக்கும். இதெல்லாம் மக்கப் பண்ணுமா அப்படின்னு கேட்டா ஜஸ்ட் நீங்க பாத்துக்கோங்க. அந்த பழமொழி கேட்டா நம்மளுக்கு அதுல பிழை இல்லாம எழுத தெரியணும், அதை மட்டும் பாத்துக்கலாம். அடுத்து மயங்கொலி சொல் அகராதி. இது வந்து நம்ம இப்ப சொன்னோம் இல்லையா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதுக்காக தான் இந்த ஆப்போசிட்ல எழுதியிருக்கேன். ஸோ மரபு தொடர்கள் பார்த்து மயங்கொலி. ஸோ அந்த மயங்கொலிகள் பிழையிலிருந்து நீக்கி எழுதுறதுக்கும் அதுக்கும் தனியா அகராதி ஒரு புக் வந்து இருக்கு. ஸோ அந்த நூலை வந்து வரதராஜ் அவர்கள் எழுதியிருப்பாரு. ஸோ அந்த நூலையும் நீங்க மஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே போல ஆட்சி சொல் அகராதி, இது வந்து கலைச்சொற்களுக்கான புக்கு. ஸோ எந்தெந்த சொல்லுல இருந்து எடுத்திருக்காங்க, எது எந்தெந்த மொழியில இருந்து எடுக்கப்பட்டது, அந்த சொல் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத வேர்ச்சொல் முதற்கொண்டு அந்த கலைச்சொற்களை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அயற்சொல் கையேடு. ஸோ இது வந்து முனைவர் ரா மதிவாணன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க இந்த நூலை. இந்த அயற்சொற்கள், அந்த அயற்சொற்கள் முக்கியம் பார்க்கணும். அதே போல தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். ஸோ இது வந்து அந்தந்த வார்த்தை எந்தெந்த மொழியில இருந்து வந்திருக்கு, பிறமொழி சொற்கள், கலப்பு சொற்கள், இது எல்லாமே இதுலயுமே இருக்கு. ஸோ இந்த நூலுக்கு தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். ஸோ இது வந்து நீங்க ரெண்டு பேரோட புக்கை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்னு தேவிராவது ஃபாலோ பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பாவனாரோட நூல் குறிப்பை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அவரோட புக்கை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு புக்ல நீங்க எது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேவிராதர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியமும் வந்துரும். அதே போல தமிழ் இலக்கணமும் தேவிராவோடது இருக்கும். ஸோ அதுலயுமே நீங்க இலக்கணமும் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்காக நம்ம தேவிராவை பிரிஸ்கிரைப் பண்றோம். அடுத்து தமிழ் சொல் விளக்கம் அப்படின்னு ஒரு நூலும் இருக்கு. அதே போல பயன் முறை தமிழ் மற்றும் தமிழ் பிரித்தெழுதுவோம். நம்ம பிரித்தெழுதுக வந்து நம்ம ஸ்கூல் புக்ல ஃப்ரம் சிக்ஸ் டு டுவெல்த் தான் பார்த்துட்டு போயிருப்போம். ஸோ இப்போ வந்து அடிஷ்னலா பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுவோம், தமிழை பிரித்தெழுதுவோம் அப்படிங்கிற ஒரு தமிழ் நூலும் வந்து இருக்கு. ஸோ இதுக்கான டீட்டெயில்டு புக் லிஸ்ட் வந்து உங்களுக்கு நான் சைட்ல ஷோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதையுமே நீங்க பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் அகர முதலி. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு சண்முகம் பிள்ளையோட அந்த அகர முதலை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த ஒரு இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், அதுலேயே மோஸ்ட் ஆஃப் the meanings எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். அடுத்து பழமொழி நானூறு, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெகநாதன், கிவ ஜெகநாதனோட பழமொழிகள் பார்க்கணும். அது பார்த்துட்டு அடுத்து நீங்க பழமொழி நானூறையும் நீங்க வந்து பார்த்துக்கணும். அடுத்து படிக்கக்கூடிய அந்த இலக்கிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நன்னூல், தொல்காப்பியம் மற்றும் புறநானூறு, இதுல இருந்து அதிகப்படியான கொஸ்டின்ஸ் இந்த குரூப் ஃபோர் நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கு. ஸோ நன்னூல், தொல்காப்பியம், புறநானூரோட மூலம் மற்றும் முறையை வந்து நீங்க ஒரு வாட்டி வாசிச்சுக்கோங்க. ஸோ அதுல இந்த புறநானூருக்கு வந்து புலியூர் கேசிகன் அப்படிங்கிற உரையாசிரியர் எழுதின அந்த உரை வந்து இப்போ இந்த மாதிரியான நூல்கள் பார்த்தீங்கன்னா நன்னூலா இருக்கட்டும், தொல்காப்பியம், புறநானூறா இருக்கட்டும், ஸோ இதுக்கெல்லாம் உரையாசிரியர்கள் வந்து நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. ஸோ அதுல நம்ம பெஸ்ட்டாக எது இருக்கோ அதை நீங்க வந்து பார்த்துக்கலாம். நன்னூலை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டிகை உரை வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல வந்து புறநானூருக்கு இந்த பூலியூர் கேசிகனோட உரை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான தமிழுக்கான புக் அவுட்லெட் சோர்சஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஸோ புக்ஸும் நம்ம வந்து உள்ள பேஜஸ் ஒவ்வொரு புக் எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஆட்சி சொல் அகராதின்னு எடுத்துக்கிட்டோம்னா கலைச்சொற்கள் மட்டுமே கம்பைல் பண்ணி ஒரு புக்ல வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதுல இருக்க எல்லாமே வாசிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இத்தனை புக்கு நம்ம பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பார்க்கணும். Because easy இல்லை. இப்போ நம்மளுக்கு சிலபஸ் மாத்தியாச்சு, குரூப் குரூப் அது ஃபோர் அண்ட் டூக்கான சிலபஸ் இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேஞ்ச் பண்ணியாச்சு. அதே போல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸோட சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸ்கூல் புக்ஸே வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுக்கு எல்லாமே புதுசாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க சிலபஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேஞ்ச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்க சிலபஸ் ஓரியன்டான கொஷின்ஸ் தான் எடுப்போம். அது வந்து நீங்க ஸ்கூல் புக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கோங்க. அது போக நீங்க outsource புக்ல இருந்து நாங்க அவன் அவனை பொறுத்த வரைக்கும் கொடுத்திருக்க சிலபஸ் அவனுக்கு எங்கெங்க அவைலபிளா இருக்கோ அதுல இருந்து அவன் கொஸ்டின் எடுக்கிறான். அது வந்து கீவா ஜெகநாதனா இருக்கட்டும், இல்ல வந்து வரதராஜன் சாரோட புக்கா இருக்கட்டும், இல்ல தேவிரா பப்ளிகேஷன் தேவிரா அவங்களோட புக்கா இருக்கட்டும், பாவனரோட புக்கா இருக்கட்டும், அவங்க கொடுத்திருக்க டாபிக்கு நம்ம சர்ச் பண்ணிக்கணும். அப்ப நம்ம இனிமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு டாபிக்கு ரிலேட்டடான தமிழ் அறிஞர்களோ தமிழ் சொல்லாளர்கள் வந்து எழுதின புக் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த டாபிக் ரிலேட்டடான புக் இருக்கான்னு சொல்லி நம்ம சர்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணதுல இந்த fifteen most important book list வந்து இப்போ நம்ம நம்மளோட சேனல்ல வந்து நம்ம அப்லோட் பண்ண போறோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. புக்ஸ் முடிஞ்சவங்க இந்த புக்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா குரூப் ஒன் முதற்கொண்டு group one, group two, group four and group exams எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த புக்ஸ் எல்லாமே தவங்க தமிழ்ல வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்கேஸ் நீங்க வந்து லாங்குவேஜ் தமிழ் எழுதுறீங்க அப்படின்னா அதுல இந்த இலக்கணமா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இருக்கிறதுலே பேசிக்கான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். இது மஸ்ட், நீங்க படிச்சீங்கனாலே உங்களுக்கு இதுல நைன்டி பிளஸ் வந்துடும். சரி, இப்ப என்னால புக்ஸ் அவைலபிளா இல்லை, என்னால வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்க இந்த பிடிஎஃப் லிங்க்ல எல்லா புக்ஸுக்குமே பிடிஎஃப் வந்து ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அதை நான் எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து டிவிஏ அந்த ஆன்லைன் வெப்சைட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிடிஎல்ங்கிற ஆன்லைன் லிங்க்லையும் நீங்க இது பண்ணிக்கலாம். இந்த டிவிஏ அப்படிங்கிறது என்னன்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த புக் லிஸ்ட் எல்லாமே மரபு தொடரா இருக்கட்டும், மயங்கொழிகள், கலைச்சொற்கள், அயர் அயர் சொற்கள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு போட்டு நீங்க கூகுள்ல டைப் பண்ணீங்கனாலே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து தொகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ ஆகும். ஸோ அந்த தொகைகளுக்குள்ள போனீங்கனாலே உங்களுக்கு ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. எப்படி வந்து நம்மளுக்கு நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா மெட்டீரியல். ஸோ அவன் கொடுத்துருக்க சிலபஸ்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு டாபிக் போட்டு கண்டென்ட் வைஸா இண்டெக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள இத்தனை pages, two hundred pages, three hundred pages சொல்லி கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம எடுத்து வச்சிருந்தோம். ஸோ அதே போல இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அந்த இதையும் ஃபைனலா நீங்க போகும்போது இந்த புக்ஸ் இல்லாம நீங்க இதையுமே பார்க்கணும். இப்ப நீங்க கேட்டது இந்த புக்ஸ் எல்லாம் இந்த இந்த லிங்க்குள்ள இருக்கா அப்படின்னா அது கிடையாது. ஸோ நான் சொல்றது இந்த லிங்க்குங்கிறது வேற. இந்த புக்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கிறது இந்த தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில உங்களுக்கு இந்த புக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். இந்த டிடிஎல் அப்படிங்கிறது தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி. அப்படி இல்லை இதுலயும் உங்களுக்கு அதுல எடுக்க தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா நீங்க தனியாவே டைப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பழமொழி நானூறு கிவா ஜெகநாதன் அப்படின்னு அவங்களோட பிடிஎஃப் அப்படின்னு நீங்க போட்டீங்கனாலே ஃபுல்லா பிடிஎஃப் எல்லாமே வரும். ஸோ அதை வந்து நீங்க எத்தனை பேஜஸ் வருதோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நம்மளோட சேனல்லையே ஒவ்வொரு டாபிக்ஸும் நம்ம வந்து கிளாஸ் வந்து கவர் பண்ணுவோம். ஆஹ் நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி ஒன்ஸ் எப்போ நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதோ, ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்றாங்களோ, நோட்டிஃபிகேஷன் கிடையாது, ஆனுவல் பிளானர் எப்போ ரிலீஸ் பண்றாங்களோ அப்போல இருந்தே நம்மள நம்மளோட சேனல்ல வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸஸ்லேயே டீட்டெயிலாக ஒவ்வொரு டாபிக்குக்கான புக்கோட பிடிஎஃபும் நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ புக்கோட பிடிஎஃப்கான கிளாஸஸும் நம்ம வந்து எடுத்துருவோம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காது. அது இல்லை நான் வந்து இப்போல இருந்தே கலெக்ட் பண்ணிக்கிறேன், புக்ஸ் வந்து நான் சர்ச் பண்ணி வச்சுக்கிறேன், என்னால் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பிடிஎஃப்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புக்ஸ் ஃபிஃப்டீன் புக்ஸ் இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் விர்ச்சுவல் அகாடமி. இந்த விர்ச்சுவல் அகாடமிலையும் நம்மளுக்கு கவர்மெண்ட் மாடல் மாதிரியான கண்டென்ட் இண்டெக்ஸோடையே கொடுத்து உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய தமிழ் டாபிக்ஸ் ஒவ்வொன்றுமே இதுக்குள்ள கவர் ஆகும். ஸோ இந்த பதினஞ்சும் முடிச்சுட்டு அது போக நீங்க ரிமைனிங் இந்த டிவியையும் ஒன்ஸ் அந்த விர்ச்சுவல் அகாடமி ஒரு கிளான்ஸ் வந்து நீங்க பார்த்துட்டு போயிருங்க. அந்த தொகைகளுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதுல என்னென்ன நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, கலைச்சொற்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்க முக்கியமா இம்பார்ட்டண்டா படிச்சுட்டு போகணும். Because ஏன் அதை சொல்றேன்னா, இந்த விர்ச்சுவல் அகாடமியில இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் கொடுத்துருப்பாங்களே இண்டெக்ஸ் பேஜ், அந்த இண்டெக்ஸ் பேஜ்ல இருந்தே டைரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து இந்த வாட்டி வந்து குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இதையும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிஎஃப் சோர்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாமே புக் சோர்ஸ் சொல்றோம். ஒரே ஒரு பிடிஎஃப் சோர்ஸ் நீங்க பார்க்க வேண்டியது வந்து அந்த அந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியை பார்த்துருங்க. அதை முடிச்சுட்டு அடுத்தது இப்போ உங்களுக்கு இந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும், நான் வந்து பிடிஎஃப் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த தமிழ் டிஜிட்டல் லைப்ரரிக்குள்ள போயிட்டு என்ன புக் வேணுமோ அந்த புக்கை நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்த புக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதாங்க நீங்க வந்து அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க பார்க்கக்கூடிய, ஏன்னா ஸ்கூல் புக் எடுத்து வச்சுட்டு எல்லாமே தெரிஞ்சதுதான், பிரித்தெழுதுகெல்லாம் வந்து ஒண்ணுமே இருக்காது ஸ்கூல் புக்ஸ்ல. சிக்ஸ் டு டுவெல்த் நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி பார்த்திருப்போம், கலைச்சொற்களா இருக்கட்டும் எல்லாமே படிச்சிருப்போம். ஆனா நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து எதுவுமே கேட்கல. அப்ப எங்க இருந்துடா கலைச்சொல்ல கேட்கறீங்க, எங்க இருந்தா அந்த அயற்சொல்லாம் கேட்கறீங்க, அகர முதலில இருந்து எடுத்த அந்த இதெல்லாம் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் எங்க இருந்துடா வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புக்ஸ்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப நம்ம நெக்ஸ்ட் தரவு பண்ண வேண்டியது இந்த புக்ஸ் தான் வந்து மோஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கணும்.
ஸோ சொன்ன மாதிரி ஒன்ஸ் ஆனுவல் பிளானர் நம்மளுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸாமும் கன்ஃபர்மேஷன் டேட் வந்துடும். ஸோ அப்போ நம்ம தைரியமாக ஓகே இதுதான் இதுதான் டேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டேட்ல இருந்து நம்ம படிக்கலாம். ஸோ இந்த நவம்பர் மந்த் நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஜிஎஸோட outsource புக்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கும் அதே போல் தமிழோட outsource books and P D Fs collect பண்ணுறதுக்கும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஆன்லைனில் எடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டும் கம்மியாகும். ஸோ ஈஸியாகவும் நீங்கள் படிக்கலாம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொன்னது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் வீடியோவில் ஸோ அதுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அந்த புக்கில் நம்ம எங்கே படிக்கணும், அப்போ புக்கு ஃபுல்லாக படிக்கணுமா? ஒரு புக்கே நம்மளுக்கு five hundred six hundred pages வருது. அப்போ புக்கு ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னா கிடையாது. அந்த புக்குக்குள்ளே நம்மளோட சிலபஸில் என்னென்ன டாபிக், இப்போ ஹிஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாறு டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டோம், இல்லை ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் என்ன தலைப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்கான், இப்போ இப்போ சேரர் சோழர் படையெடுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து அதில் இருக்குன்னா அந்த பேஜஸ் அந்த டாபிக் அந்த கண்டென்ட் வந்து நம்ம பார்த்தா போதும். இது வந்து ஆனால் நம்ம புக்கு ஃபுல்லாக தாங்க படிக்கணும். ஏன்னா பழமொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லாகவே தான் இருக்கும், கலைச்சொற்கள் ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ புக்கில் என்ன நம்ம கொடுத்துருக்காங்களோ தமிழை வந்து நம்ம புக்கை ஃபுல்லாக தான் படிக்கணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த புக்கில் என்னென்ன கண்டென்ட் படிக்கணும் அப்படிங்கிறத அந்த புக்குக்கான கிளாஸஸ் வந்து நம்ம எடுப்போம். அவுட் சோர்சஸ்க்கான கிளாஸஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அந்த புக்கில் என்ன கண்டென்ட் கவர் ஆகுதோ அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த பேஜ்ல இந்த பேஜ் வரைக்கும் இந்த டாபிக் மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற அந்த கண்டென்ட் வந்து நான் முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஜிஎஸ்க்கு வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர், நீங்கள் சொன்ன புக்ஸ்ல இருந்து புக்ஸ் ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அதுவும் கொஸ்டின் பேப்பரோட இந்த கொஸ்டின் எந்த பேஜ்ல இருந்து வந்திருக்கு, எந்த டாபிக்ல இருந்து வந்திருக்கு, எந்த புக்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற அனாலிசிஸோட டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ இப்போ ஃபுல்லாக நம்ம tamil outsource list கொடுத்துட்டோம். ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு ரெடியானதும், அதாவது நோட்டிஃபிகேஷன் ரெடியானதும், ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆனதும் நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். So stay tuned with our channel. நம்ம சேனலை கண்டினியூஸாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா நியூ அப்டேட்ஸுமே உங்களுக்கு இதுலேயே அவைலபிளாக இருக்கும். Thank you for வாட்சிங்.